வணக்கம். டாப் அப் SIP நல்லதா அல்லது ஃப்ளெக்ஸி SIP நல்லதா அப்படின்னு கேட்டு நிறைய query வந்திருக்கு. டாப் அப் SIP அப்படின்றது வந்து நீங்கள் உங்களோட SIP ஆரம்பிக்கிறீங்க, அடுத்த வருஷம் உங்களுடைய இன்க்ரிமெண்ட் வருது, அதுக்கேற்ற மாரி அந்த SIPயை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. சப்போஸ் இன்க்ரிமெண்ட் வந்து ஒரு 10% வருதுன்னா SIPயை ஒரு 10% பண்ணுறீங்க, இல்லை அதுக்கு அதிகமாகவோ பண்ணுறீங்க. ஸோ இது வந்து டாப் அப் SIP. வேற ஃப்ளெக்ஸி SIP அப்படின்றதுக்கு என்னன்னா மார்க்கெட் டைமிங் ஃபேக்டரை நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. நீங்கள் சீராக SIP பண்ணிக்கிட்டு வரீங்க, பட் அது ஒரே நேரத்தில் போக போகிறதில்ல. ஒருவேளை மார்க்கெட் உயர்ந்த நிலையில் இருந்ததுன்னா அது வந்து SIPயை குறைக்கவோ அல்லது பாஸ் பண்ணவோ செய்யும். மார்க்கெட் ஒருவேளை விழுந்திருந்தது அப்படின்னா உங்கள் SIPயை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது உதவும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து ஃப்ளெக்ஸி SIP. But ஒரு இன்கம் ஏர்னருக்கு எது நல்லது அப்படின்னு கேட்டேன்னா டாப் அப் SIP நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரெகுலராக இன்கம் வந்துக்கிட்டு இருக்கு, உங்களுடைய இன்கம் ஏற ஏற டாப் அப் SIP பண்ணுறது நல்லது. ஃப்ளெக்ஸி SIP எப்படி அப்படின்னா ஒருவேளை இன்கம் வந்து சீராக இல்லாமல் இர்ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஃப்ளெக்ஸி SIP நல்லாயிருக்கும். ஃப்ளெக்ஸி SIP income அன்சர்டன்ட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுமா டாப் அப் SIPயோட அப்படின்னு கேட்டு ஒரு query வந்திருக்கு. ஃப்ளெக்ஸி SIP இப்போ உங்களோட இன்கமே வந்து இர்ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கு, இன்கம் அன்சர்டன்ட்டி இல்லை அப்படின்னா ஃப்ளெக்ஸி SIPயை ஒரு சாய்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே ரெகுலர் வருது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து டாப் அப் SIP கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக வரக்கூடிய இன்கம் வந்து உங்களால் டைம் பண்ண முடியும். இந்த டேட்டில் இந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் SIP போகணும் அப்படின்றது. ஃப்ளெக்ஸி SIPக்கு அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் பாஸும் ஆகலாம். மார்க்கெட் எப்பப்பெல்லாம் விழுதோ அந்த நேரத்தில் தான் நீங்கள் அதிகமான SIP அதிகமான அமௌண்ட்டு போக போகுது. அதனால் கொஞ்சம் டைமிங் ஃபேக்டர் அதில் இன்வால்வ் ஆகிருக்கு. அதனால் ஃப்ளெக்ஸி SIPயை நீங்கள் கொஞ்சம் பெட்டராக வந்து டைம் பண்ண முடியும். டாப் அப் SIP எஃபெக்டிவா அப்படின்னு கேட்டு ஒரு query வந்திருக்கு. ஃப்ளெக்ஸி SIP compare பண்ணனா டாப் அப் SIP effective தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்ன மாதிரி ரெகுலராக வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் உங்களுக்கு என்ன ஹேபிட் வேணும் அப்படின்னா அந்த ரெகுலராக வரக்கூடிய இன்கம் இருந்து ஒரு போர்ஷனை நீங்கள் சேவ் பண்ணக்கூடிய ஹேபிட் வேணும். அதுக்கு வந்து டாப் அப் SIPயோட ஒரு நல்ல ஒரு சாய்ஸே கிடையாது. ஒரு 5000 ரூபா SIP எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பர்டிகுலர் 20 இயர்ஸ்க்கு வச்சுருக்கிறீங்க. டாப் அப் வந்து ஒரு 10% எவ்ரி இயர் பண்ணிட்டு வரீங்க, 12%ல் க்ரோ ஆகுது அப்படின்னா அது சிம்பிளாக 93 லேக்ஸ்க்கு க்ரோ ஆயிருக்கும். அதே நீங்கள் டாப் அப் பண்ணாமல் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 46 47 லேக்ஸ் க்ரோ ஆயிருக்கும். இந்த டிஃப்ரென்ஸே பெருசு. நீங்கள் ரெகுலராக உங்களுடைய SIP increase பண்ணும்போது அது வந்து டாப் அப் மூலமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுடைய கார்பஸும் பெருகும். இது வந்து லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனுக்கோ இல்லை உங்களுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கோலுக்கோ ரொம்ப ரொம்ப உதவக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. மிடில் கிளாஸ் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. 2025ல் எந்த விதமான SIP அவங்களுக்கு பெட்டராக இருக்குது அப்படின்னு கேட்டு ஒரு query.
டாப் அப்பா இல்லை ஃப்ளெக்ஸி எஸ்ஐபியா? Middle class investor, regular income earner அப்படின்னாலே என்றைக்குமே நல்லா இருக்கக்கூடியது வந்து டாப் அப் எஸ்ஐபி தான். ஏன் அப்படின்னா ரெகுலாரிட்டி ஆஃப் இன்கம், அதுதான் மெயின் ஒரு விஷயமே. இன்கம் ஏர்னர்ஸ் வந்து இர்ரெகுலர் இன்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ வந்து ரெகுலராக சேலரி இல்லாதவங்க இருப்பாங்க, ப்ரொஃபஷனல்ஸ் இருப்பாங்க, கன்சல்டன்ட்ஸ் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ரெகுலராக ஒரு இன்கம் இல்லாமல் வேரிடு இன்கமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃப்ளெக்ஸி எஸ்ஐபி கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம், ப்ரொவைடட் அந்த நேரத்தை டைம் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டிவ்னஸ் இருந்ததுன்னா. But other than that, salary earners ரெகுலராக வரக்கூடியது அந்த க்ரக்ஸே அவங்க வந்து ரெகுலராக சேவ் பண்ணக்கூடிய ஒரு எலிமெண்ட் தான். அதை கரெக்டாக பண்ணினாங்கனாலே it will do much much better for them. Flexi SIP ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குதா, அது வந்து எமோஷ்னல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு ரிஸ்கா அப்படின்னு கேட்டு ஒரு குவேரி வந்திருக்கு. ஃப்ளெக்ஸி எஸ்ஐபி நிறைய ஃப்ரீடம் கொடுக்குங்க. டெஃபினட்டாக வந்து டாப் அப் எஸ்ஐபியோட கம்பேர் பண்ணும்போது இல்லை ரெகுலர் எஸ்ஐபியோட கம்பேர் பண்ணும்போது ஃப்ளெக்ஸி எஸ்ஐபி ஃப்ரீடம் கொடுக்குது. ஆனால் அது வந்து எமோஷ்னல் இன்வெஸ்டருக்கு எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டேன்னா டெஃபினட்டாக வந்து எஃபெக்ட் ஆகும். எமோஷ்னலி ஒரு இன்வெஸ்டர் வந்து மார்க்கெட் கீழே போகும்போது அவங்களுடைய விருப்புகள் வெறுப்புகள் அந்த நேரத்தில் வந்து வெளியில் வரலாம். மார்க்கெட் ரொம்ப விழுந்துட்டே இருக்கே, இந்த நேரத்தில் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸ் வரலாம். ஸோ இவங்கெல்லாம் எமோஷ்னல் இன்வெஸ்டரோட இந்த மாதிரி ஒரு டிசிஷன் இருக்கும்போது டெஃபினட்டாக வந்து அந்த சேவிங் பேட்டர்னை வந்து அது வந்து எஃபெக்ட் ஆகும். அந்த பேட்டர்ன் எஃபெக்ட் ஆகிறதுனால அவங்களுடைய லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனும் வந்து எஃபெக்ட் ஆகலாம். அந்த லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷன் குறையலாம். அதனால் ஃப்ளெக்ஸி எஸ்ஐபியோட பெட்டராக வந்து டாப் அப் எஸ்ஐபியை சூஸ் பண்ணுறது நல்லது எமோஷ்னல் இன்வெஸ்டராக இருந்தால். என்னுடைய கார்பஸ், என்னுடைய குறிக்கோள் வந்து 1 crore create பண்ணணுங்க 15 இயர்ஸில். அதுக்கு எது பெட்டர், ஃப்ளெக்ஸியா டாப் அப் எஸ்ஐபியா அப்படின்னு கேட்டிங்கன்னா டாப் அப் எஸ்ஐபி ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் 1 crore create பண்ணணும் அப்படின்னா டாப் அப் எஸ்ஐபியில் சிம்பிளாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு போனீங்கனாலே உங்களுடைய 1 crore corpus வந்து 15 இயர்ஸில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். கெயின் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் ரெகுலராக டாப் அப் எஸ்ஐயில் பண்ணிகிட்டே போகிறதுனால உங்களுடைய எஸ்ஐபி அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருந்தது. இப்போ இந்த ஒரு விஷயத்தினால உங்களுடைய எஸ்ஐபி வந்து கார்பஸ் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர டாப் அப் எஸ்ஐபியில் உங்களுடைய இர்ரெகுலாரிட்டி வராது. ஃப்ளெக்ஸி எஸ்ஐபியில் சான்சஸ் are that உங்களுடைய இர்ரெகுலாரிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எமோஷனல் பாண்டிங் அதிகம். அதில் எமோஷனல் பாண்டிங்னால நான் வந்து இந்த நேரத்தில் எஸ்ஐபி பண்ண மாட்டேன் அப்படின்னாலோ, இந்த நேரத்தில் ஸ்கிப் பண்ணுவேன் அப்படின்னாலோ, இது மாதிரி ஒரு விஷயங்கள்னால உங்களுடைய ரெகுலர் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் நிற்கிறதுனால தடங்கள் ஏற்படுறதுனால 1 crore கார்பஸை நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா top up SIP is the best suited answer. Finally இதோட வெர்டிக்ட் பார்த்தீங்கன்னா எது பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா flexi SIP will be better only consistently நீங்கள் வந்து மார்க்கெட் விழும்போது ஹையர் அமௌண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா flexi SIP can work. Otherwise in normal scenario most of the time top up SIP can be a wonderful tool. அதை வச்சு நீங்கள் வந்து நல்ல ஒரு லாங் டேர்ம் கார்பஸை பில்ட் பண்ண முடியும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.